நண்பர்களுக்கு வணக்கம். இனி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஆறு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆறு மாடுகளுமே சினை மாடுகளாக ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலையிலும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸில் செவல சட்டை மாடுங்க. ரொம்ப ரொம்ப ரேர் கலரான மாடு, நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லுங்கள். நல்ல நீட்டு போக்கில் நல்ல வாட்ட சாட்டமான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. நீங்கள் மாடு வாங்கிட்டு போனாலுமே எங்கே வாங்கிட்டு வந்தீங்க அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு நல்ல தரத்தில் நல்ல கலர்ஃபுல்லான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு அழகான மாடும் கூடங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நாட்களுக்குள்ள மாடு கன்றினும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி இருக்குது. நல்லா மடி தோலூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போட்டோம்னா நல்லா மடி எடுக்கும். ரெண்டாம் ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை எல்லாமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வந்து இப்போ கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. தலையீத்து கிடையாதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்கு. ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடுங்க. நல்ல தரத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடையாதுங்க. ஃபைனல் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சுலேருந்து அதிகபட்சம் ஒரு இருபது நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம் ஒரு இருபது நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். மாடு நல்ல சைஸு கிடையாதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸில் ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும், தலையீத்து மாடாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் இருபது நாட்களுக்குள்ளே கன்றினுங்க. நாலு பல்லு தலையீத்து கிடாரி. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த இடத்துல இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து லிட்டர் வந்து கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இந்த மாடு இப்போ வேணால் மடியை கம் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்டோம்னா நல்லாவே மடி எடுக்கும். நீ வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு கிடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது.
குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு ஜெய்ஜான்டிக்கான மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல ஹைட் வெயிட்டில் பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் ஒரு ஈத்து மாடு எந்த சைஸில் இருக்குமோ அந்த சை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடு. நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல நெட்டு வாட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. நல்ல மூலச்சனமான மாடும் கூடங்க. பல் போர்டில் தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் வந்து போனால் கறவை கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் மாடு இருக்கிற தரத்துக்கு ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டருக்கு வந்து பண்ணால் கறவை குறையாமல் கறக்கும். இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும். இன்னும் பல்லே போடாமல் இருக்கிறனால இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். இன்னும் அடுத்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல பெருவெட்டில் ஜெர்சி கிராஸில் பல்லே போடாமல் ஒரு தலையீத்து மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த சினை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் ஒரு ரேர் டைப்பான மாடுங்க. நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல மூலட்சணமான மாடும் கூடங்க. நல்ல எலும்பு கணம் வாட்ட சாட்டமான மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குது. ஆறு பல் போட்டிருந்தாலுமே ஒரு ஈத்து மாடு எந்த சைஸ் இருக்குமோ ஈத்து மாட்டை விட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கணத்தில் பெரிய மாடு. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. தலையீத்துல நல்ல ஒரு பெரிய கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறது கூட மாடு சின்னதாக தெரியலாம். கண்டிப்பாக நேரில் போய் பார்க்கும்போது நல்ல சைஸில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தொப்புல இருக்கும். நல்ல மடி செட் இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கும். தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல நீரேற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. தலையீத்து மாட்டில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாம் நேரத்தில் நீங்கள் இப்போ வாங்குற விலையை விட அதிகமாகவே விற்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்லா தரத்தில் இருக்குது. இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மடிசெட்டு விட்ட பின்னாடி நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா விலை விற்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்களும் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விலை அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சந்தனப்பள்ள கலரில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல பெரிய மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு, போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது. ஈத்து மாடுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மடி எடுத்துருங்க. நல்ல மடி தோல் ஊசலாக ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போட்ட டைம் நல்லா மடி எடுக்கும். இரண்டாவது வீத்தை விட இந்த வீத்தில் அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்துலேயே ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதில் கேரண்டியாக அதே கறவைத்திறன் ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. மடி ஃபுல்லாக வரும். இப்படி நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தரத்தில் மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கிளிக்கும் டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னு சொல்லாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மூன்றாவது ஈத்து மாடு வயலில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும். ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு லிட்டராவது கறவை திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்பூத்து காரி சட்டை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரேர் கலரான மாடும் கொடுங்க. பல்லு ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல உயரத்தில் வாடசாட்டமான கிடாரி. வயல் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்டோம்னா நல்லா மடி எடுக்கும். தலையீத்துலேயே நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து லிட்டருக்கு குறையாம கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. ஆவரேஜாக ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு ஆள் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தன்னை தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சு ஒரு கறவைத்தன்னு சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாம், பெரிய வித்தியாசம் வந்து பண்ண வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்தனை எதிர்பார்க்கலாங்க. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு, செம்பூத்து காரி சட்டியில். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த ஆறு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க.
இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.